ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்முடைய மாடி தோட்டத்தில் எல்லா தொட்டிகள்லேயும் இருந்து களைச்செடிகளாக வளர்ந்த கீரை செடிகளை எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ நேரமாச்சு, ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ஆச்சு எல்லாத்தையும் பார்த்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இவ்வளோ கீரையும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம தக்காளி தொக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே வந்து கீரை தொக்கு செய்து வச்சுருவேன். அது வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கூட நமக்கு கெட்டு போகாது. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் உபயோகப்படுத்தலாம். அதனால் நான் தொக்கு செய்யலாம் அப்படின்னு நான் எல்லா கீரையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் என்னென்ன கீரை இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்களேன். இது வந்து மணத்தக்காளி கீரை, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை, சிகப்பு தண்டு கீரை. மூக்கரட்டையில் வந்து 2 வகை இருக்குங்க. ஒன்று வந்து வெள்ளை கலரில் அதே மாதிரி கொத்து கொத்தாக சேம் நம்ம ரோஸ் கலர் மூக்கரட்டை எப்படி பூக்குமோ அதே போல் பூக்குது. ஆனால் பூக்கள் வந்து மொட்டுகளாக இருக்கும்போது ரோஸ் கலரில் இருக்குது, பூத்த பிறகு வெள்ளை கலரில் மாறுது. இதுவும் வந்து மூக்கரட்டை கீரை தான். இது வந்து ரோஸ் கலரில் பூ பூக்கிற மூக்கரட்டை கீரை. நல்லா செழிப்பாக எவ்வளோ பெரிய பெரிய இலைகளாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ தான் இந்த இடத்துல மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நான் எடுத்துட்டேன் இப்போவே. நல்ல பெரிய பெரிய கீரையாக இருக்குது, அதனால் மூக்கரட்டை கீரையும் எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா சாரணக்கீரை. சாரணக்கீரையில் கூட 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து சிகப்பு கலரில் இருக்கிற சாரணக்கீரை, இன்னொன்று பச்சை கலரில் கூட ஒரு சாரணக்கீரை இருக்குமே. இங்கே எங்கே எங்கே இதோ இது வந்து பச்சை கலர் சாரணக்கீரை. இதுவும் இந்த மூக்கரட்டை கீரையும் ஒரே மாதிரியான பலன்களை தான் தருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த செடிகள் எல்லாம் உங்கள் தொட்டியில் வளர்ந்ததுன்னா வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி உபயோகப்படுத்திக்கணும். இது வந்து சிலோன் பசலை. இந்த சிலோன் பசலை கீரை வந்து நம்ம சுகரையும் குறைக்கும், பிபிக்கும் நல்லது. தனியாக செய்தாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த கலவைக்கீரையோட கொஞ்சம் சேர்த்து செய்ய போகிறேன்.
அடுத்து இது வந்து காணான் வாழைன்னு சொல்லுவாங்க, கண்ணுக்குட்டி புல்லுன்னு சொல்லுவாங்க. நோய்கள் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுமா இந்த கீரையை சாப்பிட்டா. ஆனால் இதை வந்து தனியாக சமைக்க முடியாது, ரொம்ப ஈரம் பண்ணும். அதனால் நம்ம கலவைக்கீரை செய்யும்போது அதோட 1-2 கீரை நம்ம தொட்டியில் எவ்வளோ முளைச்சிருக்கோ அதை சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது புண்ணாக்கு கீரை. இந்த புண்ணாக்கு கீரை கூட முட்டி வலி, ஒவ்வொரு மூட்டுங்களும் வலிக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை கூட வந்து தனி கீரையாக செய்ய முடியாது, ஏன்னா வழவழப்பு அதிகம். அதனால் நம்ம இதை கலவைக்கீரையோடு சேர்த்து செய்யலாம். நீங்கள் கலவைக்கீரை கடையும் போதும் எடுத்துக்கலாம், இது மாதிரி தொக்கு செய்யும் போது கூட இந்த கீரைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இது பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை. இதனுடைய பெனிஃபிட்ஸும் வந்து ரொம்ப நிறைய தான். இதையும் வந்து நம்முடைய சமையலில் சேர்த்துக்கணும். இந்த செடிகள்லாம் தொட்டியில் பார்த்திங்கன்னா எடுத்து போட்டுறாதீங்க. அடுத்தது தொய்யக்கீரை. தொய்யக்கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கீரை. பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு கூட களி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா தொட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருந்த கீரைகளை எடுத்துட்டேன். அடுத்து இது வந்து சிறு பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தரைப்பசலை. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்ல கீரைன்னு சொல்லுவாங்க. உடம்புல எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. தரையோட தரையாக ஒட்டி வளருன்றதுனால இதுக்கு தரைப்பசலைன்னு பேர். உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்கிற கீரை. அதனால் இதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, வெள்ளைப்பூ பூக்கிற மூக்கரட்டை இது. அடுத்து இது வந்து பருப்பு கீரை. பருப்பு கீரை பார்த்திங்கன்னா விதையே தேவைப்படாதுங்க இந்த கீரைங்களுக்கெல்லாம். அது எப்படி தான் வரும்னே தெரியாது. தொட்டி முழுக்க ஒரே சைஸில் முளைச்சிருக்கும் இந்த பருப்பு கீரை. அடுத்து சிறுகீரை. சிறுகீரை இல்லாமல் எந்த சமையலும் இல்லை இல்லைங்களா. நமக்கு கீரை சமையல்னாவே இந்த சிறுகீரையும் அரைக்கீரையும் தான் ஞாபகத்துக்கு வரும். அதனால் கொஞ்சம் சிறுகீரையும் எடுத்திருக்கேன். அடுத்து அரைக்கீரை, அரைக்கீரையும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே கலவைக்கீரையாக எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். சுத்தம் பண்ணி நல்லா அலசி எடுத்துட்டு நம்ம சேம் தக்காளி தொக்கு எப்படி செய்வோமோ அதே ப்ராசஸ் தான். கீரையை வந்து தனியாக கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு மிக்சியில் அரைச்சி நம்ம தக்காளி தொக்கு செய்கிற மாதிரியே எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்துக்கிட்டு அதோட கீரையை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா சுருளாக வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம எந்த கீரையும் வேஸ்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். எல்லா சத்துக்களும் நமக்கு உடம்புக்கு சேரும். ஓகேப்பா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Happy gardening. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. Happy gardening. Bye.